நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னா.
ஆசையார் தன்னே நன்னே நானே ரண்ணா ரண்ணம் தானே நன்னே நானே ரண்ணா ரண்ணம் தானே நானே ரண்ணா தான் நன்னே நானே ரண்ணா.
ஏய் ஏய் ஆசைக்கு செய்த கண்ணு அடி ஆசைக்கு செய்த கண்ணு உந்தான மனது தீரவில்லை அரங்கிளியே என்ன செய்த.
ஆமையார் தன்னே நன்னே நானே ரண்ணா ரண்ணம் தானே நன்னே நானே ரண்ணா ரண்ணம் தானே நானே ரண்ணா தான் நன்னே நானே ரண்ணா.
ஏய் ஏய் உன்னாசை கொண்டல்லவோ உன்னாசை கொண்டல்லவோ நான் ஊரை மறந்தேனடி உலண்டு திரியேனச்சே.
ஆமையார் தன்னே நன்னே நானே ரண்ணா ரண்ணம் தானே நன்னே நானே ரண்ணா ரண்ணம் தானே நானே ரண்ணா தான் நன்னே நானே ரண்ணா.
ஏய் ஏய் பெண்ணாசை கொண்டல்லவோ பெண்ணாசை கொண்டல்லவோ நான் வேறை மறந்தேனடி பிறந்து திரியேனச்சே.
ஆவியார் தன்னே நன்னே நானே ரண்ணா ரண்ணம் தானே நன்னே நானே ரண்ணா ரண்ணம் தானே நானே ரண்ணா தான் நன்னே நானே ரண்ணா.
ஏய் ஏய் சொல்லி சொல்லி பறையாடிட்டா வேற சொல்லி சொல்லி பறையாடிட்டா என அண்ணன் தருமாருக்கு ஆபத்து நான்.
ஆவியார் தன்னே.